உலகையே மிரட்டும் அளவுக்கு ஒருவர் மிகப்பெரிய பணக்காரராக இருக்கிறார். அவர் ஒரு இந்தியராக இருந்திருக்கிறார். மேலும் அவர் சென்னையை அருகிலேயே உள்ள ஐதராபாத்தின் நிஜாமாகவே இருந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகை மிரட்டும் அளவுக்கு இந்திய பணக்காரர் இருந்த ஒருவர் அமெரிக்க டைம் பத்திரிகை வெளியிட்டதன் மூலம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளார். அவருடைய பெயர் மீர் உஸ்மான் அலிகான். இவ்வளவு கோடிகளுக்கு அதிகமான இவர் உலக அளவில் பெயர் பெற்றாலும் அவருடைய புகழ் இப்பொழுதுதான் வெளியே பரவி இருக்கிறது. மீர் உஸ்மான் அலிகான் ஐதராபாத் மாகாணத்தின் வளர்ச்சியை கருத்தில் கொண்ட ஒரு நிஜாமாக இருந்தார். இவர் தனது மாநிலத்துக்காக தனி வங்கியை உருவாக்கியிருக்கிறார். மேலும் சொந்தமாக நாணயத்தையும் உருவாக்கியிருக்கிறார். ஐதராபாத் ஸ்டேட் பேங்க், ஐதராபாத் மாநிலத்தின் நாணயமான உஸ்மானியா சிக்கா கொண்டு வந்து இந்த வங்கியை நிர்வாகம் செய்தது. இந்தியாவில் சொந்த நாணயத்தை கொண்ட ஒரே மாநிலம் ஐதராபாத் தான். மேலும் பிரிட்டிஷ் இந்தியாவில் ஆட்சியாளர் நாணயத்தை வெளியிட அனுமதிக்கப்பட்டும் ஒரே நிஜாம் ஐதராபாத் நிஜாம் தான். ஐதராபாத் ஸ்டேட் பேங்க் பின்னாளில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் ஐதராபாத் என்று பெயர் மாற்றம் செய்து 2017 ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவின் முதல் பில்லியனராக இருந்த மீர் உஸ்மான் அலிகான் ஆடம்பரத்தின் உச்சத்தில் வாழ்ந்தாலும் நீதித்துறையில் மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறார். இருந்தாலும் அவர் சொந்த வாழ்க்கையில் மிகவும் கஞ்சத்தனமாக இருந்தார் என்று குறிப்பிடத்தக்கது. அவர் தன்னுடைய படுக்கை அறையை ஆண்டுக்கு ஒரு முறை சுத்தம் செய்வார், புனரமைப்பார் என்று தெரிகிறது. விருந்தாளிகளுக்கு அவருடைய பெரிய உபசரிப்பு ஒரு தேநீரும் பிஸ்கட்டும் தான். அந்த அளவுக்கு சிக்கனமாக இருந்தாலும் நிதித்துறையில் மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறார். அக்டோபர் 1965 இந்திய சீன போரின் போது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ஐதராபாத் வந்தார். அப்போது தேசிய பாதுகாப்பு நிதிக்கு பங்களிக்குமாறு மீர் உஸ்மான் அலி கான் ஐதராபாத் கடைசி நிஜாமாக இருந்தவரிடம் கோரிக்கை வைத்தார். உடனே நிஜாம் நகைகளை கொடுத்திருக்கிறார், தங்கத்தை கொடுத்திருக்கிறார். கொஞ்சம் நஞ்சமல்ல, 5 டன் தங்கத்தை இந்திய ராணுவத்திற்கு வழங்கினார் அவர். அது இன்றைய தங்கத்தின் விலையின் அடிப்படையில் பார்த்தால் 1500 கோடிக்கு அதிகமாகவே உள்ளது. இந்தியாவில் சுதந்திரத்துக்கு முன்பு 1940 மீர் உஸ்மான் அலிகான் அவருடைய சொத்து மதிப்பு $2 பில்லியன் இருந்தது. இன்றைய ரூபாய் மதிப்பில் 35.8 பில்லியன் டாலராக இருக்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் 22 பிப்ரவரி மாதம் 1937 ஆண்டு உலகின் மிகப்பெரிய பணக்காரர் என்று டைம் பத்திரிகை தனது அட்டை படத்தில் மீர் உஸ்மான் அலிகான் படத்தை வெளியிட்டது. மீர் உஸ்மான் அலிகானின் செல்வத்தை ஒரே வழியில் விளக்க வேண்டும் என்றால் இவர் 185 கேரட் கொண்ட ஜேக்கப் வைரத்தை பேப்பர் வெட்டாக பயன்படுத்தி இருக்கிறார். மீர் உஸ்மான் அலிகான் தனது ஆட்சி காலத்தில் ஐதராபாத் மாகாணத்தில் மிகப்பெரிய அளவு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சென்றார். இவருடைய ஆட்சி காலத்தில் தான் முறையான சாலை, ரயில்வே, மின்சாரம் ஆகியவை அறிமுகம் செய்யப்பட்டு அனைவருக்கும் கிடைக்குமாறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இது மட்டுமல்லாமல் இந்தியாவின் முதல் விமானத்தளம் 1930இல் பெகும்பெட் ஏர்போர்ட் உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் முதல் விமான நிறுவனமான டெக்கான் ஏர்வேயை 1937இல் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே உருவாக்கியவர்தான் மீர் உஸ்மான் அலிகான். இவருடைய ஆட்சி காலத்தில் தான் உஸ்மானியா பல்கலைக்கழகம், ஐதராபாத் உயர்நீதிமன்றம், ஜூபிலி ஹால், நிஜாமியா கண்காணிப்பகம், மொசும் ஜாகி மார்க்கெட், காச்சிகுடா ரயில்வே நிலையம், அசாபியா நூலகம், டவுன் ஹால், ஐதராபாத் அருங்காட்சியகம், உஸ்மானியா பொது மருத்துவமனை, நிஜாமியா மருத்துவமனை ஆகியவை கட்டப்பட்டது. 1947ஆம் ஆண்டில் நிஜாம் தனது திருமணத்தின் போது இருந்த இரண்டாம் எலிசபெத்துக்கு ஒரு தலைப்பாகையும் நெக்லஸ், வைரம் போன்றவற்றை பரிசாக வழங்கினார். பிராச்சஸ் பட்டும் நெக்லஸை ராணி இறக்கும் வரை அணிந்திருந்தார். மேலும் ஐதராபாத் நிஜாம் நெக்லஸ் என்று அதற்கு பெயரிடப்பட்டது. கோஹினூர் வைரமும் இவருடன் தான் முன்பு இருந்ததாக தெரிகிறது. 1886இல் ஏப்ரல் 6ஆம் தேதி பிறந்த உஸ்மான் அலிகான் 1911 1948 வரையிலான காலத்தில் ஐதராபாத் நகரத்தை ஆண்ட கடைசி ஆண்ட நிஜாமாகும். இவர்தான் சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு இருந்த கடைசி நிஜாம் ஆவார். இவருக்கு பின் ஐதராபாத் அரசு இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இவருக்கு பல உயரிய பட்டங்களும் பதவிகளும் அளிக்கப்பட்டது. ஹைதராபாத்தின் ஆர்கிடெக்ட் என்றே இவரை கூறலாம். ஐதராபாத் நகரத்துக்கு உயர்நீதிமன்றம், பல்கலைக்கழகம், பொது மருத்துவமனை, மார்க்கெட், டவுன்ஹால், மியூசியம் போன்றவற்றை இவர்தான் கட்டியிருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்பட்ட பொழுது ஐதராபாத் இந்தியாவுடன் சேர்ந்தது. இப்பிரிவினைக்கு பின் ஐதராபாத் நகரத்தின் வளர்ச்சிக்காக விமான நிலையத்தை அமைப்பித்தார். 1937ஆம் ஆண்டு டைம் பத்திரிகை இவருடைய படத்தை வெளியிடும் பொழுது இந்த கிரகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் என்று கூறி வெளியிட்டது. அது உண்மைதான் என்று கூறலாம். தற்போது உள்ள அம்பானி, அதானி, வாரன் பஃபெட் போன்றவர்களோட இவருடைய சொத்து மதிப்பு பன்மடங்கு அதிகம் உள்ளது. அந்த காலத்திலேயே இவரின் சொத்து மதிப்பு $2 பில்லியன் என்று மதிப்பிடப்பட்டது. இன்று அது 30 பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கிறது. உஸ்மான் அலிகான் தான் சொந்தமான வைரம், மாணிக்கங்கள், நீலமணி கற்கள், முத்துகள் மற்றும் விலை மதிப்புடைய கற்கள், வைரம் வைத்த நகைகள் அனைத்தும் $3 மதிப்புடைய ஸ்டீல் பெட்டியில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த $3 என்பது 1930இல் உள்ள பண மதிப்பின்படி.
செய்யப்பட்டது. இவருடைய பேப்பர் வெயிட்டாக பயன்படுத்தப்பட்டது 185 கேரட் கொண்ட ஜேக்கப் வைரம். தற்போது கூறப்பட்ட அனைத்து நகைகள், வைரங்கள், ரத்தினங்கள் என அனைத்தும் தற்போது டெல்லியில் இருக்கும் ரிசர்வ் வங்கி கஜானாவில் கருவூலத்தில் இருக்கிறது. ஆர்பிஐ கருவூலத்தில் இருக்கும் பட்டியலிடப்பட்ட நகைகள் மதிப்பு மட்டும் 50,000 கோடி ரூபாயாக இருக்கிறது. 1995ஆம் ஆண்டு இந்திய அரசு நிஜாம் குடும்பத்தின் அளவுக்கு போதுமான சொத்துக்களை கொடுத்துவிட்டு மற்றவைகளை அரசுடைமையாக்கியது. இப்போது இந்த நகைகள் அனைத்தும் ரிசர்வ் வங்கியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அன்றைய நிலையில் இதனுடைய மதிப்பு 218 கோடி ரூபாய் என்று அரசு பதிவு செய்துள்ளது. இன்று கிட்டத்தட்ட 50,000 கோடிக்கும் அதிகமான மதிப்பில் இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த நகைகள் அனைத்தும் 2001, 2006ஆம் ஆண்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. இந்த நகைகளை பல லட்சம் பார்வையாளர்கள் பார்த்து சென்றது குறிப்பிடத்தக்கது. கார்கள் நிறுத்துவதற்காகவே ஒரு அரண்மனையை வைத்திருந்தார். அதில் கிட்டத்தட்ட 50 ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தன. இந்த கார்களில் உலக புகழ்பெற்ற சில்வர் கோல்டு த்ரோன் கார் ஒன்றும் உள்ளது. ஒரு தனியார் விமான நிலையத்தில் உரிமையாளராக இருந்தாலும் தனக்கென்று தனி விமானமும் இவர் வைத்திருந்தார். மேலும் 400 மில்லியன் பவுண்டு நகைகள், 100 மில்லியன் பவுண்டு தங்கம், விலை மதிப்பிட முடியாத கோகினூர் வைரம் போன்ற பல வகையான வைரங்களை தனது அரண்மனை சேமிப்பில் வைத்திருந்தார் இந்த ஐதராபாத் கடைசி நிஜாம் உஸ்மான் அலிகான். பெரும் பணக்காரராக இருந்த பொழுதும் தனது விருந்தாளிகளை தன்னை பார்க்க வருபவருக்கு வெறும் பிஸ்கட் மட்டும் வழங்கும் சிக்கனக்காரராகவும் இருந்திருக்கிறார். உஸ்மான் அலிகானுக்கு சொந்தமான 150 நகைகள் தற்போது டெல்லி ரிசர்வ் வங்கி கருவூலத்தில் முடங்கி கிடக்கிறது. இதனை ஊருக்கு கொண்டு வந்து தங்களுக்கு சொந்தமாக்க அவருடைய வம்சாவளியினர் கடந்த 20 வருடமாக ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளிடம் மன்றாடி வருகிறார்கள், போராடி வருகிறார்கள். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை. 20 ஆண்டுகளில் இந்த போராட்டம் தொடர வேண்டிய அவசியம் என்ன என்று பார்த்தால், இந்த 150 நகைகளின் தற்போதைய மதிப்பு 51,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.